ரிஷபராசியை சார்ந்தவர்கள் யார்? சாந்த குணமும் காந்த சக்தியும் உள்ள இவர்கள் கருத்தாக பேசி தங்கள் காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லவர். எதிலும் நிதான போக்கை கடைபிடித்து வாழ்க்கையிலே பலவிதமான வளங்களும் நலங்களும் இயற்கையிலே பெறுபவர்கள். கவர்ச்சியாக இருப்பது மட்டுமல்லாமல் கவர்ச்சியாக பேசி தங்கள் வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல யோகமான பலன்களை பெறப்போகிறீர்கள். பண வரத்து அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்த காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாய் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாய் செயல்படுவது நல்லது. உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய பீஜ மந்திரத்தை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே தக்க வைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே ரிஷபராசியை சார்ந்தவர்கள் யார்? சாந்த குணமும் காந்த சக்தியும் உள்ள இவர்கள் கருத்தாக பேசி தங்கள் காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லவர்கள். எதிலும் நிதான போக்கை கடைபிடித்து வாழ்க்கையிலே பலவிதமான வளங்களும் நலங்களும் இயற்கையிலே பெறுபவர்கள். கவர்ச்சியாக இருப்பது மட்டுமல்லாமல் கவர்ச்சியாக பேசி தங்கள் வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ரிஷப ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் ரிஷபராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் என்னென்ன என்று பார்க்கும் பொழுது, புதன் இரு முறை பெயர்ச்சியை அடைகின்றார். ஒரு முறை சூரியனும் இன்னொரு முறை சுக்கிரனும் பெயர்ச்சி அடைந்து தங்களுடைய பலாபலன்களை அவர்கள் கூட்டுகின்றார்கள். அதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு இணைத்து சொல்ல இருப்பதால் வாசகர்கள், அதாவது அன்பர்கள், இதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல யோகமான பலன்களை பெறப்போகிறீர்கள். பண வரத்து அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்த காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாய் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாய் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீர்கள். பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். பாடங்களில் கவனம் செலுத்துவது குறையக்கூடும். நன்கு படிப்பது நல்லது. பெற்றோர் ஆதரவு பெருகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை, அதாவது 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தை உடையவர்கள் ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே விரோதங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியது இருக்கலாம். கவனம் தேவை. உங்கள் மனோதிடத்தை குலைக்கும் அளவிற்கு இப்போது உங்கள் எதிரிகள் பலமாய் தலை தூக்குவார். அவர்களால் உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உங்கள் தொழிலுக்கும் சில சோதனைகள் ஏற்படலாம். கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் நிகழ வாய்ப்புண்டு. எதிர்படும் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடுபட்டு சாமர்த்தியமாக நஷ்டங்களையும் இழப்புகளையும் தவிர்த்து விடுவீர்கள். மகன் மகளால் பெருமையும் கீர்த்தியும் ஏற்படும். மனம் நிம்மதி அடையும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்கள் உடையவர்களுக்கு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன். இந்த ஆகஸ்ட் மாதம் வருமானம் பெருகினும் செலவுகள் கூடும். மன இறுக்கம் நீங்கி புதிய தெம்புடன் செயல்படுவீர்கள். நீண்ட நாள் நோயால் அவதியுற்ற மருத்துவமனையில் இருந்தவர்கள் குணமடைந்து வீடு திரும்புவார். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குடும்ப சடங்குகள், தெய்வ ஆராதனைகள், திருமண வைபவங்கள் நிகழும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாத இதிலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? விநாயகருக்கு தீபமேற்றி அர்ச்சனை செய்ய செல்வம் சேரும், மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 6, 7 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் 15, 16 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம், அதிர்ஷ்ட எண்கள் 4, 8, 5, 6 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் நன்மைகளையும் தாராளமாக நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை, இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.